SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மகிழ்ச்சியாக இருக்க. அரண்மனையை ஒட்டி வசித்த ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் அந்த அரண்மனை கதவுல ஒட்டப்பட்டிருந்த அறிவிப்பை பார்த்தான். அதில் மன்னர் விருந்தளிக்கப் போவதாகவும் அரச உடைகள் அணிந்து வருவோர் மட்டுமே அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னும் எழுதப்பட்டிருந்தது. பிச்சைக்காரன் தான் அணிந்திருந்த கந்தல் உடைகளை ஒரு முறை ஏற இறங்க பார்த்து கொண்டான். நிச்சயமாக அரசரும் அவருடைய குடும்பத்தினரும் மட்டுமே ராஜ உடை உடுத்திருக்க முடியும் அப்படின்னு எண்ணினான். திடீரென்று அவனுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அந்த மாதிரி எண்ணுகிற அளவுக்கு தனக்குள் ஏற்பட்ட துணிச்சலை பற்றி யோசித்த போதே அவனுக்குள்ள நடுக்கமும் ஏற்பட்டது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைச்சு கொண்டு அரண்மனை வாசல் வந்து சேர்ந்தான். வாசற் காப்பான் கிட்ட ராஜாவை பார்க்க வேணும் அப்படின்னு சொன்னான். அந்த காவலன் அரசர்கிட்ட அனுமதியும் வாங்கி வந்தான். உள்ள வந்த பிச்சைக்காரன் கிட்ட என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே அப்படின்னு சொன்னாரு அரசர். ஆமா, நீங்க அளிக்கும் விருந்துல கலந்து கொள்ள எனக்கு ஆசை. ஆனா என்கிட்ட ராஜ உடைகள் இல்லை. என்ன அதிக பிரசங்கி அப்படின்னு நினைக்காவிட்டால் உங்களுடைய பழைய ஆடை ஏதாவது அளித்து உதவினா அதனை அணிந்து கொண்டு விருந்துக்கு வருவேன் அப்படின்னு மிகவும் பவ்யமாக, அதே நேரம் மன்னர் என்ன சொல்வாரோ அப்படின்னு நடுங்கியபடியே அவரை பார்த்து கொண்டே இருந்தான். ஆனா மன்னர் அவனுக்கு ராஜ உடை ஒண்ணுத்த வழங்கினார். அந்த உடையை உடுத்தி கொண்டவன் கண்ணாடி முன்னாடி நின்று கவனிச்சான். தோற்றத்துல கம்பீரமாக மிளர்வதை கண்டு வியந்தான். அப்போது மன்னர் அவன்கிட்ட, விருந்துல கலந்து கொள்வதற்கு தகுதியுடையவனாக நீ இப்ப ஆயிட்ட. அதை விட முக்கியமான ஒண்ணு, இனி உனக்கு வேறெந்த உடையும் தேவைப்படாது. உன் ஆயுள் முழுவதும் இந்த உடை அப்படியே இருக்கும். துவைக்கவோ தூய்மைப்படுத்தவோ அவசியமே இருக்காது அப்படின்னு அவர் சொன்னாரு. கண்ணீர் மல்க அரசருக்கு நன்றி கூறிவிட்டு கிளம்பி எத்தனித்தான். மூலையில கிடந்த தனது பழைய ஆடைகளை கவனித்தான். அவனது மனம் சற்றே சலனப்பட்டது. ஒருவேளை அரசர் கூறியது தவறாக இருந்து இந்த உடைகள் கிழிஞ்சிட்டா அப்போது நமக்கு பழைய உடைகள் தேவைப்படுமே அப்படின்னு யோசித்தவன் சட்டென்று சென்று அந்த பழைய உடைகளை வாரிக்கொண்டான். வீடு வாசல் இல்லாத அவனால பழைய துணிகளை எங்கேயும் வைக்கவே முடியல. எங்க போனாலும் பழைய ஆடைகளை சுமந்தே திரிந்தான். மன்னர் அளித்த இரவு விருந்தையும் அவனால மகிழ்ச்சியாக ஏற்கவே முடியல. அடிக்கடி கீழே விழுந்து விடும். பழைய துணிகளை சேகரிக்கும் மும்முரத்திலேயே பரிமாறப்பட்ட பதார்த்தங்களை சரிவர ருசிக்க கூட அவனால முடியல. அரசர் சொன்னது உண்மை அப்படின்னு நாளடைவுல அவனுக்கு புரிய வந்தது. அவர் கொடுத்த ஆடை அழுக்காகவோ கிழியவோ இல்லை. ஆனாலும் அந்த யாசகனுக்கு பழைய உடைகள் மீது நாளுக்கு நாள் பிடிப்பு அதிகமாச்சு. மக்களுக்கு அவனது ராஜ உடையை கவனிக்காம அவன் கந்தல் மூட்டையை மட்டுமே கவனிச்சாங்க. அவனை கந்தல் புழி கிழவன் அப்படின்னும் அழைக்கவும் ஆரம்பிச்சாங்க. இறக்கும் தருணத்துல இருந்த அவனை பார்க்கறதுக்காக அரசரும் வந்தார். அவனை தலைமாட்டுல இருந்த கந்தல் மூட்டையை பார்த்து அரசரின் முகம் சோகமாவது கண்டான் அவன்.
ஆரம்பத்திலேயே அரசர் சொன்ன செய்தி நினைவுக்கு வந்தது. பழைய துணி மூட்டை அவனது வாழ்நாளில் மொத்த மகிழ்ச்சியுமே பறித்து விட்டது. அந்த யாசகனிடம் மட்டுமல்ல, நாம் எல்லோரிடமும் அப்படி ஒரு மூட்டை இருக்கு. அதனுள் விரோதம், கோபம், கவலை, சோகம், பகைமை என பல பெயர்களில் வேண்டாத பொருட்கள் இருக்கின்றன. அவற்றை பாதுகாப்பதிலேயே கவனம் செலுத்துவதால நமது வாழ்வில் வீசுகின்ற மகிழ்ச்சி தென்றலை நுகரவே முடியாம நம்ம இருக்கோம். நம்முடைய தீராத கோபம் எத்தனை இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள ஆனந்தப்பட முடியாம செய்து விடுகிறது. அரண்மனைகள்ல கூட இன்றும் பலர் பிச்சைக்காரங்களாகவே வாழ்றாங்க. அநாத ஆசிரமங்கள்ல அரசர்களாக வாழ்வோரும் உண்டு. மனதில் இருக்கிறது மகிழ்ச்சி. வாழ்க்கை தினமும் நமக்கு புது துணிகளை நெய்து தருகிறது. நமக்கோ பழைய துணிகளில் ஒரு நூலை தூக்கி எறியவும் மனசே இல்லாம இருக்கும். நம் வீடுகளில் என்றோ வாங்கிய பல பழைய பொருட்களை நிரப்பி இருக்கின்றன. அவற்றால எந்த பயனும் இல்லாவிட்டாலும் தூக்கி எறிய மனசு இல்லை. வீடையே குடோனுக்கு இணையாக மாற்றி குடித்தனம் நடத்துபவர்களும் நிறைய பேர் இருக்கின்றாங்க. இல்லத்தில் மட்டுமில்ல, உள்ளத்திலையும் குடோனாக்கி பழைய சரக்குகளை பத்திரப்படுத்தினா அவற்றின் அழுக்கில் நாற்றம் உதடுகள் வழியே சொற்களாகவும் கரங்களின் வழியே செயல்களாகவும் வெளிப்பட்டு வேதனையே விநியோகிக்கும், வெளிச்சத்தை வழங்காது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணங்கள் தேவையே இல்லை. மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.